வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மோடியின் இலங்கை வருகையின் போது இந்தியாவுடன் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட திட்டம். சர்வதேச ரீதியில் விடுதலை புலிகள் மீண்டும் தலை தூக்குகின்றனர். அஜித் பி பெரேரா. சந்தையில் அரிசி பற்றாக்குறையை செயற்கையாக உருவாக்கியுள்ளனர். வசந்த சமரசிங்க. இலங்கையிலும் நிலநடுக்கம் ஏற்படலாம், எச்சரிக்கை விடுப்பு. தொடர்வன இலங்கை செய்திகள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் போது பாதுகாப்பு ஒத்துழைப்புக்கான கட்டமைப்பு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய அமைதி காக்கும் படையின் தலையீட்டுக்கு பின்னர் கைச்சாத்திடப்படும் முதலாவது பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தமாகும் என இந்திய ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. அத்துடன் இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கு ஆதரவளிக்கும் முயற்சிகள் தொடர்பான உடன்படிக்கையும் இந்திய பிரதமரின் இலங்கை விஜயத்தின் போது கைச்சாத்திடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது இலங்கை விஜயத்தின் போது பாதுகாப்பு, வலுசக்தி, உட்கட்டமைப்பு உள்ளிட்ட துறைகள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்படும் என இந்திய வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டதாக ஹிந்துஸ்தான் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. அதே நேரம் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றில் கருத்துரைத்த இந்தியா வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் விக்ரம் மஸ்திரி, இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்த உடன்படிக்கையொன்று கைச்சாத்திடப்படும் என எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்டார். அத்துடன் இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டால் அது இந்தியா இலங்கை பாதுகாப்பில் ஒரு முக்கிய முன்னேற்றத்தை குறிக்கும் எனவும் இந்தியா வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். அண்மையில் இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா விடுத்த அழைப்புக்கிணங்க எதிர்வரும் நான்காம் திகதி முதல் ஆறாம் திகதி வரையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு வருகை தர உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சர்வதேச ரீதியில் விடுதலை புலிகள் மீண்டும் எழுச்சி பெறுவதற்கு சாதகமான சாத்தியக்கூறுகள் உருவாகி வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகள் அமைப்பு மீண்டும் தலை தூக்குமா என ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அதற்கான சாத்தியக்கூறுகள் சர்வதேச ரீதியில் உருவாகி வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டினார்.
சந்தையில் அரிசி பற்றாக்குறையை செயற்கையாக உருவாக்கி அரிசி விலையை சிலர் அதிகரிப்பதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க குற்றம் சாட்டியுள்ளார். பண்டிகை காலத்தை முன்னிட்டு ஆலை உரிமையாளர்கள் அரிசியின் விலையை அதிகரித்து நுகர்வோருக்கு விற்பனை செய்வதாக அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள காலநிலை மாற்றம் காரணமாக நெல் அறுவடை எதிர்பார்த்த அளவை விட குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வருடம் பருவத்தில் இரண்டு தசம் ஒன்பது மில்லியன் மெட்ரிக் டன் நெல் அறுவடை எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் இரண்டு தசம் ஆறு மில்லியன் மெட்ரிக் டன் ஆக குறைவடைந்துள்ளதாக விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. இத்தகைய சூழலில் நாட்டில் கீரி சம்பா மற்றும் சம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் பண்டிகை காலத்தில் நுகர்வோருக்கு தட்டுப்பாடு இல்லாமல் அரிசி வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பண்டிகை காலத்தை முன்னிட்டு நுகர்வோர் விவகார அதிகார சபை நாடளாவிய ரீதியில் சோதனைகளை மேற்கொண்டு வருகின்றன. அதன்படி அரிசி கையிருப்புகளை பதுக்கி வைத்திருக்கும் மற்றும் கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் வர்த்தகர்களை கண்டறிய இந்த சோதனை மேற்கொள்ளப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்தார். மியன்மாரில் நடந்தது போன்று என்றோ ஒரு நாள் இலங்கையிலும் மிகப்பெரிய அளவிலான நிலநடுக்கம் இடம்பெறலாம். அதற்கேற்ற வகையில் போதுமான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுக்க வேண்டும் என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இலங்கையிலும் சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் பதிவு அண்மித்த காலப்பகுதியில் அதிகரித்து வருகின்றது. இலங்கையின் கீழாகவும் இலங்கைக்கு அண்மித்ததாகவும் சிறிய அளவிலான நிலநடுக்க நிகழ்வுகள் பதிவாகி வருகின்றன. எனினும் இதுவரையில் இவை சேதங்களை ஏற்படுத்தவில்லை. ஆனால் என்றோ ஒரு நாள் இலங்கையிலும் மிகப்பெரிய அளவிலான நிலநடுக்கம் இடம்பெறலாம். அதற்கேற்ற வகையில் போதுமான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுக்க வேண்டும். ஜப்பான் போன்ற நாடுகளில் இதற்குரிய செயற்திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வெற்றியும் பெற்றுள்ளன. ஆக குறைந்தது புவி நடுக்கத்துக்குரிய விழிப்புணர்வு செயற்திட்டங்களை இலங்கையின் அனைத்து மக்கள் மத்தியிலும் முன்னெடுக்க வேண்டியது அவசியமாகும். இல்லையில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் சுனாமி அனர்த்தத்தில் ஆயிரக்கணக்கானவர்கள் இறந்தது போன்று ஒரு புவிநடுக்க அனர்த்தத்திலும் இலங்கையில் ஆயிரக்கணக்கானவர்கள் இறப்பை நாம் தவிர்க்க முடியாது என்பது உண்மையென மேலும் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீன் மக்களுக்கு சுதந்திர நாட்டை விடுவிக்குமாறு அந்நாட்டில் நடைபெறும் கொலைகளை நிறுத்துமாறு கூறி இஸ்ரேலுக்கு எதிராக அமைதி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஜிம்மா தொழுகையின் பின்னர் கொழும்பு ஏழு தெகவட்ட ஜிம்மா பள்ளி வாசலுக்கு முன்பாக நடைபெற்றது. இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் பிரதி சபாநாயகர் வைத்தியர் ரிஸ்வின் சாலிஹின் உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தனர். பிரதி சபாநாயகர் வைத்தியர் ரிஸ்வின் சாலிஹின் கருத்து தெரிவிக்கையில், இஸ்ரேல் பாலஸ்தீன மக்களையும் குழந்தைகளையும் தாய்மார்களையும் கொன்று குவிப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும். இதற்காக இலங்கை உட்பட உலக நாடுகள் ஒன்றுபட்டு ஐக்கிய நாடுகள் ஊடாக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுத்தல் வேண்டும். இந்த நோன்பு மாதத்தில் அவர்கள் செய்யும் கொலைகளை உடன் நிறுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தினர். பாலஸ்தீன சுதந்திர இயக்கம் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஆனையிறவு உப்பு உற்பத்தி நிறுவனத்தை மீள ஆரம்பித்ததை போன்று வடக்கின் போர் காரணமாக மூடப்பட்ட தொழிற்சாலைகளை ஆரம்பிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. இதனூடாக வடக்கு மாகாணத்தை சேர்ந்த இளையோருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்க உள்ளதுடன் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கான வடக்கின் பங்களிப்பும் அதிகரிக்கும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்தார். தேசிய உப்பு நிறுவனத்தின் ஆனையிறவு உப்பு உற்பத்தி தொழிற்சாலையில் மேசை உப்பு உற்பத்தியை ஆரம்பிக்கும் நிகழ்வு இன்றைய தினம் இடம்பெற்றது. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹெந்துநெத்தி, கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் சந்திரசேகர் ஆகியோரின் பங்கேற்புடன் இந்நிகழ்வு ஆனையிறவில் நடைபெற்றது. தொழிற்சாலையை விருந்தினர்கள் இணைந்து சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்த பின்னர் மேடை நிகழ்வுகள் இடம்பெற்றன. தேசிய உப்பு நிறுவனத்தின் தலைவர் கயான் வெல்லால தனது வரவேற்புரையின் பின்னர் மன்னாரில் உப்பு உற்பத்தி செய்யப்பட்டாலும் அதனை விட ஆனையிறவு உப்பே தரமானது என குறிப்பிட்டார். தற்போது பொருத்தப்பட்டுள்ள நவீன இயந்திரங்கள் மூலம் மணித்தியாலத்துக்கு ஐந்து மெட்ரிக் டன் மேசை உப்பை உற்பத்தி செய்ய முடியும் என தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து உப்பை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யவும் திட்டமிட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டார்.
எமது வடமாகாணத்தை பொறுத்தமட்டிலே மிக முக்கியமாக போரினாலே ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம். அந்த வகையிலே எங்களுக்கு இங்கே யுத்தத்தினாலே பல தொழிற்சாலைகள் இல்லாமல் அழிந்து போயிருந்தன. அதன் விளைவாக எங்களுக்கு வேலை வாய்ப்பில் வேலை வாய்ப்பு இன்மை என்பது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. வேலை வாய்ப்பை பெறுவதற்கு எங்களுக்கு இந்த தொழிற்சாலைகள் இல்லாமல் இருந்தது. வட மாகாணத்தில் இயங்கின பல தொழிற்சாலைகள் எதுவும் இயங்கவில்லை. அந்த வகையிலே இந்த யுத்தம் முடிந்தும் ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆண்டிலே இன்று இந்த பெயர் பெற்ற ஆனையிறவு உப்பளம் என்பது ஒரு பெயர் பெற்ற ஒரு உப்பு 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 உற்பத்தி செய்கின்ற ஒரு இடமாக இருந்தது. அந்த வகையில் இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னர் இது இன்று இது அந்த இது மே மேலும் சிறப்புடன் இயங்க ஆரம்பித்திருக்கின்றது.
கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் பட்டிருப்பு தொகுதி உள்ளூராட்சி சபை தேர்தலின் வேட்பாளர் அறிமுக நிகழ்வு இன்றைய தினம் திருப்பழுகாமம் வள்ளிமலை பண்பாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் சிவநேசதுரை சந்திரகாந்தன், தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விநாயகமூர்த்தி முரளிதரன், முற்போக்கு தமிழர் கழகத்தின் பிரதான இணைப்பாளர் வைத்தியலிங்கம் மோகன், மக்கள் விடுதலை புலிகளின் கட்சியின் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன், ஐக்கிய சுதந்திர முன்னணியின் செயலாளர் செந்தூரன் மற்றும் கூட்டமைப்பின் முக்கியஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். தொடர்பான உலக செய்திகள்.
மியன்மார் தாய்லாந்தில் நேற்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. மியன்மாரில் மண்டலே நகரை மையமாக கொண்டு நேற்று காலை பதினொன்று ஐம்பது மணிக்கு ரெக்டர் அளவில் ஏழு தசம் ஏழாக நிலநடுக்கம் பதிவானது. பின்னர் பன்னிரண்டு நிமிடங்கள் கழித்து மீண்டும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரெக்டர் அளவு நான்கு தசம் ஆறு ஏற்பட்டது. இதையடுத்து இன்று ராணுவ போக்குவரத்து விமானம் மூலம் சுமார் பதினைந்து தொன் நிவாரணப் பொருட்களை மியன்மாருக்கு இந்தியா அனுப்பியுள்ளது. அதில் கூடாரங்கள், போர்வைகள், உணவுகள், தண்ணீர், சுத்திகரிப்பான்கள், சூரிய விளக்குகள், ஜெனரேட்டர் பெட்டிகள், அத்தியாவசிய மருந்துகள் உள்ளிட்டவை உள்ளன. இந்நிலையில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மியன்மார் நாட்டின் நிலவரம் குறித்து தொலைபேசியில் பிரதமர் மோடி கேட்டறிந்தார். வெளிநாடுகளில் இருந்து கார்கள் இறக்குமதி மீது இருபத்தி ஐந்து சதவீத வரி விதித்துள்ள காரணத்தால் உள்நாட்டில் கார்கள் விலைகளை உயர்த்தக்கூடாது என அமெரிக்க கார் நிறுவனங்களை ஜனாதிபதி ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். கனடா, இந்தியா, சீனா, ஐரோப்பிய நாடுகளில் இருந்து அமெரிக்கா இறக்குமதி செய்யும் கார்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரியை ட்ரம்ப் விதித்துள்ளார். வரும் மூன்றாம் திகதி இது அமலுக்கு வர உள்ளது. இறக்குமதி செலவு அதிகரிப்பு காரணமாக வெளிநாட்டு கார்களை அமெரிக்காவில் இறக்குமதி செய்து விற்கும் நிறுவனங்கள் அந்த தொகைக்கேற்ப கார்கள் விலையை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் உள்நாட்டு விற்பனை விலையை கார் நிறுவனங்கள் உயர்த்தக்கூடாது என ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். அமெரிக்க பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தும் தன் நடவடிக்கைக்கு உள்நாட்டு நிறுவனங்களை ஒத்துழைக்க வேண்டும் என அவர் கூறினார். நீண்ட கால அடிப்படையில் அமெரிக்கா கார் நிறுவனங்களுக்கு இறக்குமதி வரி உயர்வால் பலன் கிடைக்கும் என்றும் உள்நாட்டு உற்பத்தியும் விற்பனையும் உயரும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தொடர்பான விளையாட்டுச் செய்தி. இந்தியாவில் நடைபெற்று வரும் டி டுவெண்டி தொடரானது ஐபிஎல்லின் பதினெட்டாவது சீசன் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் போட்டி அட்டவணையை மாற்றியமைக்க ஐபிஎல் நிர்வாகத்துக்கு கொல்கத்தா போலீசார் வேண்டுகோள் விடுத்தனர். ஏப்ரல் ஆறாம் திகதி Kolkata Knight Riders Lucknow Super Giants அணிகள் இடையிலான ஆட்டம் கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் மாலை மூன்று முப்பது மணிக்கு இடம்பெற இருந்தது. அன்றைய தினம் ராம நவமியாகும். ராமநவமி தினத்தில் கொல்கத்தாவில் பாஜக பேரணி நடத்த இருந்ததாகவும் ஏற்கனவே தெரிவித்தது. இதனால் கொல்கத்தா முழுவதும் அதிக அளவில் போலீசார்கள் குவிக்கப்பட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அதே தினத்தில் போட்டி இடம்பெற இருப்பதால் பாதுகாப்புக்கு போலீஸ் குவிக்க முடியாத நிலை ஏற்படும். இதனால் ஆறாம் திகதி நடைபெற இருக்கும் போட்டியை மற்றொரு திகதிக்கு மாற்றி வைக்க ஐபிஎல் நிர்வாகத்துக்கு கொல்கத்தா போலீசார் வேண்டுகோள் விடுத்தனர். இந்நிலையில் ஆட்டத்துக்கான திகதி மட்டும் தற்போது மாற்றப்பட்டுள்ளது. இதன்படி கொல்கத்தா லக்னோ இடையிலான மோதல் ஏப்ரல் எட்டாம் திகதி மாலை மூன்று முப்பது மணிக்கு அதே கொல்கத்தா மைதானத்தில் நடைபெறும் என்று கிரிக்கெட் சபை அறிவித்துள்ளது.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.